அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நன்றியுணர்வு பற்றி. சில நேரங்களில் நாம் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் என்பது நமக்காக இறைவன் கொடுத்திருக்கும் அனைத்தையும் அனுபவிக்கும் போது புரிவதில்லை. அது இல்லாத நேரங்களில்தான் உணர முடிகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நன்றி உணர்வோடு இருங்கள். இல்லாததை நினைத்து ஏங்காமல், குறைகளை மட்டும் காணாமல் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். நம்மை சுற்றி எத்தனையோ நபர்கள் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒன்றை பெற போராட்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல மறக்காதீர்கள். நன்றி உணர்வோடு வாழும் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்க்கை சொர்க்கமாகும். இறையருளால் உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.